ஒரு 1-2% ஓட்டு கூட காங்கிரஸ்ல இருந்து வெளியேறாது. விஜய் எல்லாம் பலன் நிரூபிக்காத விஜய் எல்லாம் ஒரு ஆப்ஷனே இல்லைங்கிறான். காங்கிரஸ் வெளியே போயிட்டுன்னா அன்டெஸ்டட் not proved Vijay கூட காங்கிரஸுக்கு 2 விழுக்காடு ஓட்டுக்கு மேல காங்கிரஸை மதிக்க மாட்டாங்க. அப்படியே ஒட்டிக்கிட்டான். ஏனுமே இந்த ஓட்டர்ஸை ஸ்டாலின் இருந்து வெளியே எடுத்துட்டு வந்தா 90 விழுக்காடு காங்கிரஸ்காரன் அதுக்கு தயார் இல்லை, 18 எம்எல்ஏயும் தயார் இல்லை. எங்க ஸ்டாலின் தாங்க பணம் செலவழிச்சு ஜெயிக்க வைக்க முடியும், அவங்களெல்லாம் திமுக காரன் தாங்க ஜெயிக்க வைக்க முடியும். ஸ்டாலின் வந்து கூட்டணி கட்சியும் ஜெயிக்க வைக்கிறதுல குறியா இருக்கிறார். வெளியே வரும்போது 2 விழுக்காடு ஓட்டு கூட காங்கிரஸால திமுக காங்கிரஸ் கூட்டணியில இருந்து வெளியே எடுத்துட்டு வர முடியாது. வெளியே போனா சிறுத்தைகள் அடிப்பாங்க, காங்கிரஸ கம்யூனிஸ்டுகள் அடிப்பாங்க. திமுக விட்டு வெளியே அனாதை ஆன பிறகு, தெருவும் தண்ணி ஆன பிறகு விஜய் என்ன கொடுப்பாரு? விஜய் எப்படிப்பட்ட ஆளு? ஒவ்வொருத்தரையும் எப்படி ஏமாத்துறாரு? சீமான்ட்ட வந்து அண்ணே நீங்க தான் சிஎம்னாரு, எடப்பாடி கிட்ட போய் கூட்டணி வச்சுக்கலான்னாரு, ஆட்களை அனுப்பி கொடியெல்லாம் அசைச்சாரு. கடைசியில அவருக்கும் அல்வா கொடுத்தாரா? அடிச்சேன் ஜோசப் விஜயா, நெத்தி அடி ஜோசப் விஜய், ஜான் ஆரோக்கியசாமிக்கு தப்புக்கு நாம வந்து ஜனநாயகம் படம் உங்களை காலி ஆகக்கூடிய அளவுக்கு அடிச்சிட்டோம். அடிச்சுட்டு கதற கூட முடியாம கோலத்தனமா இருக்கிறீங்களே ஜோசப் விஜய்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த அரசியல் திறனாய்வாளர் வழக்கறிஞர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். காங்கிரஸ் திமுக கூட்டணி தொடர்ந்து சில தலைவர்கள் சலசலப்பான கருத்துக்களை வந்து தொடர்ந்து முன் வச்சுட்டு இருந்தாங்க. நேற்று தினம் தேசிய பொதுச் செயலாளர் வேணுகோபால் அவர்கள் வந்து மீட்டிங்ல ஒரு தீர்மானமே நிறைவேற்றிட்டாங்க. தீர்மானம் நிறைவேற்றிய பிறகு மறுநாள் இன்னைக்கு கூட காலையில மாணிக்கம் தாகூர் ட்வீட்டை போட்டிருக்காரு.
தமிழ்நாடு முடிவுல ராகுல் காந்தி முட்டாள்தனமா என்னன்னே தெரியாம பப்பு ஒரு முடிவு எடுத்தாப்புல. அவருக்கு முடிவை மல்லிகார்ஜுன கார்கே, செல்வ பெருந்தகை, ப சிதம்பரம், 8 எம்பிக்கள், 18 எம்எல்ஏக்கள் காலி பண்ணிட்டாங்க. இந்த காங்கிரஸ்காரன்ல 90 பேர் திமுக கூட்டணிக்கு ஆதரிக்கிறான். எம்எல்ஏக்கள் 18 பேரும் திமுக கூட்டணி தான், திமுக தான் ஜெயிக்க முடியுங்கிறான். எம்பிக்கள் ராகுல் காந்திக்கு ஆள் மாணிக் தாகூரை தவிர அத்தனை பேரும் ஸ்டாலின் கூட்டணி தான் தேருங்கிறான். நாளைக்கு ப சிதம்பரம் பெரிய ஸ்டேச்சர் உள்ள தலைவர், அவர் கரெக்டா பொலிட்டிக்ஸ் பண்ணி இவ்வளவு நாளா ஸ்டாலின் ஸ்டாலின் சொல்லிக்கிட்டு ஸ்டாலினுக்கு எதிராக போனாலும் வேலைக்கு ஆகாதுன்னு அடிச்சுட்டாப்புல. அப்ப இந்த தூக்கி தூரத்துக்கு போட்டா 10 விழுக்காடு காங்கிரஸ்காரன் கூட போக மாட்டான். ஒரு 1-2% ஓட்டு கூட காங்கிரஸ்ல இருந்து வெளியேறாது. அதுல ஜோசப் ரபினியா ஃப்ரெண்டு சொல்றான், பல்லவரத்துக்காரன், 214 தனிச்சு நிற்கணும், விஜய் எல்லாம் பல நிரூபிக்காத விஜய் எல்லாம் ஒரு ஆப்ஷனே இல்லைங்கிறான்.
காங்கிரஸ் வெளியே போயிட்டுன்னா அன்டெஸ்டட் not proved Vijay கூட காங்கிரஸுக்கு ரெண்டு விழுக்காடு ஓட்டுக்கு மேல காங்கிரஸை மதிக்க மாட்டாங்க. இதுதான் காங்கிரஸுக்கு லட்சணம். இது தெரியாம கூட தெரியாம சாமியாடி சிதம்பரத்துக்கிட்ட தோத்து போய் நிற்கிறாப்புல ராகுல் காந்தி. சிதம்பரத்துக்கிட்ட தோத்து போய் நிற்கிறது இவர் இல்ல, மாணிக் தாகூர் இல்ல, ராகுல் காந்தி.
ஓ.
அப்போ நீங்க ஏற்கனவே கார்த்தி சிதம்பரம் சசி தரூருக்காக ஒர்க் பண்ணாரு. இப்போ வந்து மல்லிகார்ஜுன கார்கேயும் இது கூட்டணி வேணும் திமுக கூடங்கிற அந்த முடிவுக்குள்ளதான் மல்லிகார்ஜுன கார்கேயும் இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, செல்வ பெருந்தகை திமுக ஆட்சியை மக்கள் விரும்புறாங்கன்னு சொல்லிட்டாப்புல. அப்ப இந்த நிலைமையில ஸ்டாலின் என்ன கொடுக்கறதுதான் காங்கிரஸுக்கு சீட்டு. ஸ்டாலினை பொறுத்த அளவுல இருக்கிற கொஞ்சம் ஓட்டும் வரணுங்கிறதுக்காக கொஞ்சம் ஓரளவு மரியாதையா சீட்டை கொடுப்பாரு. காங்கிரஸ் படுத்தே விட்டான் ஐயா, கீழே விழுந்து மீசையில மண் வெட்டலைங்கிற கதையில இருக்கிறான். காரணம், விஜய் ஒரு ஆப்ஷனே இல்லை.
ஓ.
விஜய் பலம் நிரூபிக்காதவர், அன்டெஸ்டட் not proved. மாணிக்காவுக்கெல்லாம் வைத்தறிச்சல் பொறாம, 8 விழுக்காடு மேல எடுத்த சீமான கண்டு வைத்தறிச்சல் பொறாம வாயால வைத்தால அடிச்சுக்கிட்டு பலம் நிரூபிக்காத விஜய் தூக்கி பேசிட்டு இருக்கிறாங்க. ஒத்த ஓட்டு பிரவீன் சக்கரவர்த்திக்கு அப்படித்தான். யோ 2024 எலெக்ஷன் கமிஷன் ரிசல்ட் எடுத்து பாருங்கய்யா, தவெக இருக்குதா? எத்தனை தடவை நான் சொல்லியாச்சு அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுன்னு. இந்த இவங்களோட கருத்தை கேட்டுதான் ராகுல் காந்தி முடிவெடுக்கதா இருந்தாரு. இப்போ அவருக்கு மூக்கறுபட்டு பட்டு அடி வாங்கிக்கிட்டு அவரு நிற்கவும் முடியாம கக்கவும் முடியாம ஸ்டாலின் பக்கம் போய் ராகுல் நிற்கிறாரு. இல்ல நீங்க வெளியே போய் தான் பாருங்களேன், 214லயும் காமராஜ் ஆட்சி எப்படி தனிச்சு நின்று பாருங்க, அல்லது இங்க விட்டு அனாதையாகி தண்ணியில விழுந்த மீன் மாதிரி துடிச்சிட்டு இருக்கும் போது விஜய் தரக்கூடிய சீட்டை வாங்கிட்டு போங்க, இதான் பண்ணி பாருங்களேன், என்ன பண்ணிட முடியும் உங்களால? உங்களுக்கு என்ன இருக்கு? கட்சி வசந்தகுமார் தவிர யாருக்கு டெபாசிட் இருக்குது? அப்போ 4 விழுக்காடு ஓட்டு, வாசன் போன பிறகு 3.5 விழுக்காடு ஓட்டுன்னா ராகுலுக்கு செல்வாக்கே தமிழ்நாட்டுல 3.5 விழுக்காடு தானே மக்களவையில, சட்டமன்றத்துல அது கூட இல்லையே. இதுக்காக நான் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ராகுலுக்கு ரோலை நான் குறைச்சு மதிப்பிடல.
ஏன்னா ராகுல முன்னிலைப்படுத்த 53% வந்து எடுத்தாங்கன்னு நீங்களே சொல்லிருக்கீங்க.
குறைச்சு மதிப்பிடல. ஸ்டாலினை முன்னிடிச்சு 47 தான் வந்தது. இப்ப நடக்குது சட்டமன்ற தேர்தல். அந்த 47 சட்டமன்றம் முன்னாலும் ஸ்டாலினுக்கு பொருந்தும். அதனாலதான் இந்த கோஷ்டிகளை முன்னிறுத்தாம ஸ்டாலின் புத்திசாலித்தனமா தன்னை முன்னிறுத்தி அந்த 47 எடுத்தனாலதான் ஸ்டாலின் தலைமை குழுந்த ஓட்டுன்னு நான் சொல்றேன்.
ஓ.
நான் தான் தெளிவா சொல்லிட்டு இருக்கிறேன். இது வந்து சட்டமன்ற தேர்தல் மாதிரி தான் நடந்தது. 3 பேர் காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள, திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள மேல வந்தாங்கன்னா நம்ம நவாஸ் கனி பாய் அவர் இந்த காஸ்ட் கான்ட்ராடிக்ஷன், அந்த தேவர் மேல வந்துருவாரு, தேவர் மத்திய அமைச்சர் ஆயிருவாருங்கிறதுல போனாரு, நாடாரு, தேவேந்திர குல வேளாளர், இவங்க ஓட்டுகள் வந்து அவருக்கு அதிகம் வந்ததுனால 2019ஓட 3 விழுக்காடு ஓட்டு அவர் அதிகம் வந்துட்டார். 19ஓட அவருக்கு ஓட்டு அதிகம்.
ஓ. ஓ.
அதே மாதிரி சசிகாந்த் செந்தில் அவருக்கும் என்டிஏல கேண்டிடேட் சரியில்லை, இந்த சூழ்நிலை எல்லாம் வரும்போது அவரும் 19ஓட அதிக ஓட்டு வந்துட்டாரு. அதுக்கு பிறகு விஜய் வசந்த், விஜய் வசந்த் தான் விஜயும் புரிஞ்சுக்கணும். பல நிரூபிக்காத விஜய் மைக் படத்தை போட்டு ஒரு விளம்பரத்தை கொடுத்தாரு, தன் பட வசூலுக்காக கொடுத்தாரு.
ஓகே.
அப்போ அதுல சீமான் வந்து தம்பி என்ன ஆதரிக்காருன்னாரு. உள்ளதுலேயே சீமானுக்கு குறைவா ஓட்டு எடுத்தது வந்து கன்னியாகுமரியில தான் 5 விழுக்காடு ஓட்டு எடுத்தாரு. அங்க வந்து விஜய் வசந்துக்கு ஓட்டு கூடிச்சு. அப்ப கிறிஸ்டின்ஸ் முஸ்லிம்ஸ் மத்தியில ஐயோ ஒருவேளையில பிஜேபி ஜெயித்துருமோன்னு அவங்க எல்லாம் அங்க வச்சு வசந்தகுமாரோட சன் விஜய் வசந்துக்கு அந்த வாக்கு அளிச்சுட்டாங்க.
விஜய் வசந்த்.
இந்த 3 பேர் தான் அதிகம் வந்தாங்க. மாணிக் தாகூருக்கு 7 விழுக்காடு அவுட்,
ஜோதிமணிக்கும்
ஜோதிமணி 12 விழுக்காடு அவுட்.
கணிசமா
உங்களுக்கு தெரியுதா ஜோதிமணி அம்மையாரு? நீங்க அதை பார்த்திருக்கீங்களா? 12 விழுக்காடு நீங்க கீழே போயிட்டீங்கன்னு சொல்லும் போது அது உங்க ராகுல் காந்திக்கு 19 வந்த மாதிரிப்பட்ட எலெக்ஷன் இல்ல, ஸ்டாலின் தலைமையில வந்த எலெக்ஷன். வர்ற ஓட்டு சட்டமன்றத்துக்கும் ஸ்டாலினுக்கு பொருந்தும். இந்த 6 விழுக்காடு ஓட்டு முன்னாடி குறைஞ்சது இல்ல, அந்த கதை இப்ப பெருசா ஒண்ணு வராது. சோ இதுல காங்கிரசுக்கு ஓட்டுங்கிறது வந்து திமுக கூட்டணி விட்டு வெளியே போனா 2 விழுக்காடு ஓட்டுக்கு மேல வெளியேறாரு. எப்படின்னா தனிச்சு போட்டியிடும் போது காங்கிரஸ் எடுத்தது மக்களவையில 4.3 விழுக்காடு ஓட்டு. கட்சி வசந்தகுமார் டெபாசிட் வாங்கினாரு. கார்த்தி சிதம்பரம், திருநாவுக்கரசு அண்ணன், ஆரோன் பாய் 4, இவங்க தான் கொஞ்சம் ஓட்டு எடுத்தாங்க. அப்புறம் APCV Shanmugam, அதுக்கு பிறகு இவர் ராமசுப்பு திருநெல்வேலி அண்டு தூத்துக்குடி, இப்போ கொஞ்சம் பேர் தான் ஓட்டுகளே வந்தது. இந்த ஓட்டுகள் பிரமுகர்களை வச்சு வந்த ஓட்டுகளாட்டம் இருக்குது இதுல. அப்ப 4.3க்கு பிறகு GK Vasan போயிட்டார். வாசன் போகும்போது கொஞ்சம் மக்களவை உறுப்பினர் கேண்டிடேட்ஸும் தூக்கிட்டு போனார்.
ஓ.
அப்ப 4.3க்கு அங்க பொருந்தாது. வட தமிழகத்துல நாசே ராஜேஷ் யாதவ சமுதாயம், அவரு நாசே ராமச்சந்திரனோட சன்னு, அவர் மட்டும்தான் 5 விழுக்காடு வாக்கு எடுத்தாரு. அப்புறம் இங்க மேற்க வந்து பிரபு EVK Elangovan, இவங்க ஒரு 4.5 விழுக்காடு வாக்கு எடுத்தாங்க. ஓ, இந்த பலம் தான் காங்கிரஸுக்கு மக்களவை தேர்தல் பலம். சட்டமன்ற தேர்தல்னா இது கூட இருக்காது.
ஓ.
வாசம் போன பிறகு சட்டமன்ற தேர்தல் அந்த கட்சிக்கு இது கூட இருக்காது. இந்த கட்சி திமுக கூட 2014க்கு பிறகு 2016 கூட்டணி சேருது. திமுக ஒரு 10 விழுக்காடு வாக்கு உயர்றாங்க. திமுக 25 கிட்ட எடுத்தாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 10 விழுக்காடு ஓட்டு உயர்றாங்க. இதுல 6 விழுக்காடு ஓட்டு, இதுதான் ஸ்டாலினுக்கு இது நுணுக்கமா தெரியும். ஸ்டாலினுக்கு இது நுணுக்கமா தெரிஞ்ச விஷயம். காங்கிரஸ் உள்ள மண்டுகளுக்கு இது தெரியாது. அந்த 10 விழுக்காடும் தங்களுக்கு அந்த மண்டுங்க நினைச்சிட்டு இருக்காங்க, கிடையாது. அதுல 6 விழுக்காடு வாக்குகள் மோடியை பிரதமரா ஏற்றுக்கொண்ட வாக்குல 6 விழுக்காடு கலைஞரை முதல்வரா ஏற்றுக்கிட்டு வர்றாங்க.
ஓ.
கலைஞரும் மோடியும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். கலைஞரும் மோடியும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். மிகப்பெரிய சமூக இழிவுக்கு ஆளான தலைவர்கள் தாமோதரதாஸ் நரேந்திர மோடியும் முத்துவேல் கருணாநிதி ஐயா அவர்களும். சோ அந்த ரெண்டு பேருக்குமே உள்ள காமன் ஓட்டு தான் ஒரு 6 விழுக்காடு ஓட்டு கலைஞர் தலைமைக்கு உயருது. மோடி பிரதமர் ஓட்டு போட்ட 6% கலைஞர் தலைமைக்கு விழுந்தது. பாண்டே ஓட்டு கிடையாது, பாண்டே இதுல வேற கேட்டகரி கிடையாது. இவரு பாண்டேக்கள் கேட்டகரி இதற்குள்ள இல்லை, துக்ளக் ரமேஷ் கேட்டகரி இதுல கிடையாது. ஆனா இதை தாண்டி வந்து ஒரு 6 விழுக்காடு ஓட்டு வந்து
ஓ.
மோடி பிரதமர்னு ஓட்டு போட்டவங்க கலைஞர் முதல்வர்னு ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த வாக்காளர்களுக்கும் காங்கிரஸுக்கும் என்ன சம்பந்தம்? அவன் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டவங்க இல்லைல்ல. ஆனா ஒரு 4 விழுக்காடு வாக்குகள் மோடியா லேடியா அப்படின்னு கேட்டு ஜெயலலிதாவுக்கு உயர்ந்த 5 விழுக்காடு ஓட்டுல ஒரு 4 விழுக்காடு கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வருது. இது காங்கிரஸால மட்டும் வந்துன்னு சொல்ல முடியாது, திமுக காங்கிரஸ் காம்பினேஷன்ல வருது. அதுல அந்த 4 விழுக்காடு ஓட்டும் திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து நிற்கனால வருது. காங்கிரஸ் தனிச்சு நின்னா அது வராது, திமுக தனிச்சு நின்னாலும் அந்த அளவுக்கு வருங்கிறது ஒரு கேள்விக்குறியாகும்.
ஓகே.
அப்ப அந்த 4 விழுக்காடு ஓட்டையும் காங்கிரஸ் கையில கொடுக்க முடியாது. அந்த 4ல 1 விழுக்காடை காங்கிரஸ் கொடுக்கலாம், 3 விழுக்காடு திமுகவுக்கு இருந்தத மாதிரி தான் நம்ம எடுக்கணும். அப்ப காங்கிரஸுக்கு பலம் வாசம் போன பிறகு ஒரு 4 விழுக்காடு, இந்த காம்பினேஷன் கமிஷன்ல வந்த 4 விழுக்காடுல 1 விழுக்காடு 5 விழுக்காடு தான் காங்கிரஸுக்கு பலம். இந்த 5 விழுக்காடு காங்கிரஸ் பலன் எடுத்துக்கிட்டா 2016, 19, 21, 24 4 எலெக்ஷன்ல திமுக கூட நின்றுட்டாங்க. அப்படியே பைண்டிங் ஆயிட்டான், அப்படியே ஒட்டிக்கிட்டான். ஏனுமே இந்த ஓட்டர்ஸ ஸ்டாலின் வந்து வெளியே எடுத்துட்டு வந்தா 90 விழுக்காடு காங்கிரஸ்காரன் அதுக்கு தயார் இல்லை, 18 எம்எல்ஏயும் தயார் இல்லை.
ஓகே.
எங்க ஸ்டாலின் தாங்க பணம் செலவழிச்சு ஜெயிக்க வைக்க முடியும், அவங்களெல்லாம் திமுக காரன் தாங்க ஜெயிக்க வைக்க முடியும்.
ம் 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 ம்
ஸ்டாலின் வந்து கூட்டணி கட்சியும் ஜெயிக்க வைக்கிறதுல குறியா இருக்கிறாரு, கலைஞர் மாதிரி இல்லை அந்த இடத்துக்குள்ள. அதனாலதான் 3க்கு 2க்கு மேல காங்கிரஸ்காரன் எம்எல்ஏ ஜெயித்தான்.
ம்.
சோ அவன் ஸ்டாலின் கூட நிற்கிறான், 8 எம்பி ஸ்டாலின் கூட நிற்கிறாப்புல, 7 எம்பி ஸ்டாலின் கூட நிற்கிறாப்புல, ப சிதம்பரம் ஸ்டாலின் கூட நிற்கிறாப்புல.
ஓ.
சோ இதை வெளியே வரும்போது 2 விழுக்காடு ஓட்டு கூட காங்கிரஸால திமுக காங்கிரஸ் கூட்டணியில இருந்து வெளியே எடுத்துட்டு வர முடியாது. வெளியே போனா சிறுத்தைகள் அடிப்பாங்க, காங்கிரஸ கம்யூனிஸ்டுகள் அடிப்பாங்க, எத்தனை பேர் சிறுத்தைகள் அடிப்பாங்க, எல்லாரும் அடி அடின்னு.
ஸோ ஒரு முக்கியமான ஒரு பிரைமரி பார்ட்னரை நம்ம இழந்ததோடு மட்டும் இல்லாம எதிர்ப்புகளையும் ஒரு எதிரியையும் சம்பாதிக்குது காங்கிரஸ், அதையும் வந்து கணக்குல.
2 விழுக்காடு ஓட்டு தான் காங்கிரஸ் கையில இருக்கும். இந்த 2 விழுக்காடு ஓட்டுக்கு திமுக விட்டு வெளியே அனாதை ஆன பிறகு, தெருவும் தண்ணி ஆன பிறகு விஜய் என்ன கொடுப்பாரு? விஜய் எப்படிப்பட்ட ஆளு, ஒவ்வொருத்தரையும் எப்படி ஏமாத்துறாரு? சீமான்ட்ட வந்து அண்ணே நீங்க தான் சிஎம்னாரு, எடப்பாடி கிட்ட போய் கூட்டணி வச்சுக்கலான்னாரு, ஆட்களை அனுப்பி கொடியெல்லாம் அசைச்சாரு.
ம் ம்
கடைசியில அவருக்கும் அல்வா கொடுத்தாரா? மோடி கிட்ட தான் அவர் மாட்டிட்டு இருக்காரு. நாங்க அடிச்ச அடியில அடி ஜான் ஆரோக்கியசாமி எல்லாம் ஸ்ட்ராட்டஜி புண்ணாக்கு அடி மோடி அடிச்ச அடியில நல்ல குலைஞ்சு போய் நிற்கிறாப்புல புண்ணாக்குங்க, அப்ப எதிர்க்க கூட முடியாம அடி வாங்கிக்கிட்டு.
ம் ம். ம்.
அப்போ இந்த 2 விழுக்காடு காங்கிரஸ்காரன் கூட ராகுல் காந்தியும் நின்னாருன்னா யார் கூட போறாரு?
ம். ம். ம்.
விஜய் கூட போறாரு. விஜய் யாரு? Untested, not proved. Vijay உங்களை எப்படி மதிப்பாரு? தெருவாய் தெருவுல வந்துட்டீங்கன்னா அவரும் உங்களுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டாரு. அந்த விஜய் யாரு? ஜனநாயகம் படத்துல அடி வாங்கிக்கிட்டு கதற கூட முடியாம கோழையா மோடி எதிர்க்க முடியாம பரிதாபமா நிற்கிறது தான் விஜய். இதுல அபுபக்கருங்கிற ஒரு தம்பி என்டிகேல கேண்டிடேட்டா இருக்காப்புல, செய்தி தொடர்பாளர் இருக்காப்புல, அடிச்சு தூக்கி போட்டு அத்தனை தாவிக்காரங்க அடிச்சு தூக்கி போட்டுட்டு போயிட்டாப்புல.
நாம் தமிழர். ம்.
தாவிக்காரங்கெல்லாம் வந்துகிட்டு எங்களுக்கு திமுக தான் எதிரி, பாஜக பற்றி பேசாண்டாம், அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு பெரிய ஒரு சோ காட்டிட்டு இருந்தாப்புல.
ம். ம்.
அப்படியே செல்போன்ல இருந்து எடுத்து காட்டுறாரு. 25ல நீங்க பட்ஜெட்டுக்கு எதிராக பேசியிருக்கீங்க, பெரியாரை பற்றி நிர்மலா சீதாராமன் சொன்னதுக்கு எதிராக பேசிட்டீங்க. இப்ப நீங்க இது 26ல பேசலன்னா மோடி ஜனநாயகத்துல அடிச்ச அடியில நிலகுலஞ்சு போயிட்டீங்க, அப்செட் ஆகி போயிட்டீங்க. அப்ப இந்த விஜய நம்பியா பாஜக எதுக்க போறிய? பட்ஜெட்டை பற்றி கருத்தே சொல்லாததுக்கு நாக்கு வராத, துணி வற்ற, முதுகெலும் பெற்ற
இல்ல, பொது விவகாரங்களையும் தாண்டி தன்னுடைய தனிப்பட்ட விவகாரத்தில் கூட அவர் பாதிக்கப்பட்ட விவகாரத்திலையும் அவர் வந்து வாய் திறக்காதது குறிப்பிடத்தக்கது இல்லையா?
நிச்சயமா அதை பற்றி சொல்றதுக்கு முதுகெலும்பு இல்லை.
ம்.
ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாரு முதுகெலும்பு இல்லை. ஏன் திரும்ப திரும்ப ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாருன்னு போட்டு அவரே போட்டு இழுத்து அடிக்கிறோம்னா ரீசன் இருக்குது பாய் தம்பி ஹக்கீம்.
ம். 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 ம்.
அது எப்படின்னா, விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு, விக்னேஷ்னு நான் வளர்த்த ஒரு பையன், சரி வேண்டாம் அந்த தம்பியை நம்ம இது உருவாக்கி விட்டோம். அவனை வச்சு அர்த்தம் இல்லாம நியூஸ் 7 தொலைக்காட்சியில எனக்கு எதிராக பேச வர்றாரு.
ஓ.
நான் சொன்னேன், டேய் ரஜினியே தோத்த இடத்துல நான் ஜெயித்தோம் பா, 2009 ராமதாஸை தோக்கடிச்சோம் சமூக நீதி பார்வையிலன்னு சொன்னா அதை பேச விட மாட்டான்.
ம். ம்.
என்ன பேச விடாமலே திட்டமிட்டு இந்த ஜான் ஆரோக்கியசாமி முதுகெலும் பெற்ற கோழை, பின்னால இருந்து ஆட்களை தூண்டி விடக்கூடிய கோலத்தனமான ஜான் ஆரோக்கியசாமி நாயுடு ஜோசப் விஜய் பிள்ளை கூட சேர்ந்து நமக்கு எதிராக அந்த சதியை பண்ணார்.
ம். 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 ம்.
பிள்ளைங்கிறது அவங்க அப்பா ஏதோ அவங்க தாத்தா பேர் பிள்ளைன்னார். அதனால்தான் வெள்ளாளருங்கிறத மக்கள் மத்தியில தெரிய வைக்கிறதுக்கு தான் நான் சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் மீனவர் பறையர் நினைச்சிட்டு இருக்காங்க, கிடையாது, ஒரு வெள்ளாளர், கிறிஸ்தவ வெள்ளாளர்.
ம். ம். ம்.
சோ இவரு தூண்டி விட்டு நம்மளை இது பண்றாங்க, அது தப்பு. அடுத்தால ரமேஷ் ஒரு பிராமண தம்பி ஒருத்தனை வச்சுக்கிட்டு நான் ரஜினியை பற்றி பேசினதெல்லாம் பேசி அப்ப எப்படி பேசுறீங்களா இப்ப அர்த்தம் இல்லாம எனக்கு விளக்கம் சொல்ல முடியாம ஒரு தூண்டி விடுதலா பண்ணிட்டாரு. அடுத்து ராஜ்மோகன் ஒருத்தரை வச்சு தூண்டி விட்டு ஒரு வேலையை பண்ணாரு. அடுத்து ஜெகதீஸ்வரன், அவர் ரொம்ப டீசெண்டான ஆளையோ, ரவீந்திர துரைசாமி ஏசதுக்காயா கட்சி வச்சிருக்கான், உனக்கு ரவீந்திர துரைசாமி பிடிக்கலன்னா போயா போயான்னு அப்படி
லெஃப்ட் ஹேண்ட் டீல் பண்ணிட்டாரு.
டீல் பண்ணிட்டு வந்துட்டார். பாயா ஜான ஆரோக்கியசாமி, அதெல்லாம் ravindran duraisamy சாரை நான் எதிர்ப்பு பேச மாட்டேன், அவரே பேட்டியில சொல்லிட்டாரு. எல்லாத்துக்கும் மேல ஸ்டாலின் 35 ஸ்டாலின் அணி ஜெயிப்பாங்க, 48 விழுக்காடு வாக்கெடுப்பாங்கன்னு சொன்னேன். அது 47 எடுத்தாரு, 39 ஜெயித்துட்டாரு. இப்ப ஸ்டாலினை பற்றி நாம சொல்றது எல்லாமே கரெக்டா வந்துட்டு இருக்குது. இது தாங்க முடியாம மீண்டும் ஸ்டாலின் 45 விழுக்காடு வாக்கெடுப்பார் நம்ம சொன்னதை பொறுக்க முடியாம விஜயை தூண்டி விட்டு நம்மள புள்ளி விவர புலிகள்னு நக்கல் தேவையா? அப்போ நம்ம வந்து இந்த லயோலா மணின்னு ஒருத்தரை விட்டுக்கிட்டு சொல்ல வேடிக்கை, அப்புறம் ஒரு சோனியாவா ஏதோ ஒரு லேடி அவங்கள தூண்டி விட்டு எனக்கு எதிராக வலைத்தளங்களை போட வைக்கிறது. அவனே அத்தனை பயல்களையும் பொருட்டா நினைக்காம லைலா மணி எல்லாம் நமக்கு ஒரு தம்பி வாழ்க, அது வேற. இவன் விக்னேஷ் எல்லாம் அடிச்சேன் ஜோசப் விஜயா, நெத்தி அடி ஜோசப் விஜய் ஜான் ஆரோக்கியசாமிக்கு தப்புக்கு நாம வந்து ஜனநாயகம் படம் உங்களை காலி ஆகக்கூடிய அளவுக்கு அடிச்சிட்டோம். அடிச்சுட்டு கதற கூட முடியாம கோலத்தனமா இருக்கிறீங்களே ஜோசப் விஜய். உங்க தாத்தா ஏதோ பிள்ளை இதெல்லாம் சொன்னாங்களே, வீரமா வாங்க, மோடி அடிச்சுட்டாரு, ஜனநாயக விரோத செயல், இங்கு பேச்சுரிமை இல்லையா, அது இதுன்னு வாங்க ஜோசப் விஜய், ஏன் கோலத்தனமா இருக்கிறீங்க? அப்ப உங்களுக்கு தெரிஞ்சது இந்த லயோலா மணி, இந்த ரமேஷ், இந்த விக்னேஷ், ஜான் ஆரோக்கியசாமி உங்களை தூண்டி விட்டுக்கிட்டு ஒரு கோலத்தனமா முதுகுக்கு பின்னாடி செய்யக்கூடிய இந்த அல்ப வேலையை தான் உங்களுக்கு தெரியுமா? இப்ப ஏன் நான் சொல்றேன்னா, இதே ஜோசப் விஜய்க்கு கவர்னர் ரெஜிஸ்டர்ட் பார்ட்டிக்கு அழைப்பு கொடுத்தாரு. என்ன முக்கியத்துவத்தை கொடுத்தாரு? கொடுத்திருக்கதே தவறு, கவர்னர் பண்ணதே கொடுத்தாரு. இவருக்கு தமிழ்நாடு ஃபுல்லா போராட்டம் நடத்த ஆள் கிடையாது. உடனே பெண்கள் பாதுகாப்புன்னு கவர்னர் ஒரு மனு கொடுத்து பப்ளிசிட்டி தேட காலம் அலோவ் பண்ணாரு. செக்யூரிட்டி ஒய்பிரிவு இவ்வளவு கிடைச்சதா?
எஸ்.
தமிழிசை அம்மையார் காலையிலும் சாயங்காலமும் ரசிகர் மன்ற தலைவி மாதிரி பேசுனாங்களா இல்லையா? தமிழிசை அம்மையார் அசிங்கம், கேவலம்.
ஆமா.
அந்த மாதிரி கூட தெரியாம தமிழிசை அம்மையார் சாமி ஆடுனாங்களா இல்லையா? தப்பு பண்ண யாரையும் விட்டு வைக்க கிடையாது. ஒரு கட்டத்துல அவங்க சசிகலா விஷயத்துல கிரேட், அதெல்லாம் வேற விஷயம். அதை நம்ம என்னன்னாலும் சின்ன விஷயம்லாம் நன்றி உணர்வோட இருக்கணும். அதை சசிகலா விஷயத்துல அவங்க இல்லைன்னா நடந்திருக்காது. ஓகே, அடுத்தால நயினார் நாகேந்திரன் சகோதரர் என்ன புகழ் பண்ணாரு அண்ணாமலை ஆரம்பத்துல. அடுத்தால இந்த யூடியூபர்ஸ் பாஜகவுக்குள்ள கொஞ்சம் ஆதரவாளர்கள், அந்த தம்பி ரங்கராஜ் பாண்டே மாதிரி எல்லாம் அவ்வளவு ஒரு கருத்தையும் தலைகீழ கட்டி தொங்க போட்டுக்கிட்டு அவ்வளவு கருத்தையும் மீறி எங்க கருத்து மோடிக்கிட்ட ஜெயித்துட்டுன்னா யார் உங்களை அடிச்சு துவச்சா ஜான் ஆரோக்கியசாமி?
ஓகே.
யார் உங்களை அடிச்சு துவச்சா ஜோசப் விஜய் சகோதரரே? நாங்க தான். காரணம், ஜான் ஆரோக்கியசாமி தேவையில்லாம நோண்டினாரு. அப்போ நீங்க பண்ண தப்ப மோடி கிட்ட நாங்க சொல்லி கொடுத்தோம். It is embedded in Modi's mind, we could rekindle it. மோடிக்கு தெரியாதது இல்ல, மோடிக்கு தெரிஞ்சதுதான். நீங்க வரும்போதே மோடிக்கு எதிராக ராகுல் காந்திக்கு ஆதரவா வாரீங்க, அடி வாங்குறீங்க. அப்போ இதை தெளிவா மோடிக்கு எடுத்து கொடுத்து மோடிக்காக சிந்திச்சு, இது நமக்கு ஒரு தீய சக்தி, இது நமக்கு ஒரு ஆகாத சக்தி, இது தேச துரோக சக்தி, இது அர்பன் நக்சல், இது மதமாற்ற லயோலா கூட்டம்னு மோடி கிட்ட அந்த தகவலை கொண்டு போனது ஆர்டிடி. விளைவு உங்களோட ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகல.
ஓகே.
நீங்க எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுமே ஜனநாயகத்துக்கு தான் பண்ணீங்க. 10 கோடி ரூபாய் ஜான் ஆரோக்கியசாமின்னு சொல்றாங்க. படத்துக்கு மார்க்கெட்டிங் தான். 50 கோடி ரூபாய் கூட வசூல் வந்தா 50 கோடி ரூபாய் லாபம் இல்ல.
ம்.
10 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி பப்ளிசிட்டி பெருசாக்கி தினத்தந்தி தினமலர்லாம் ஹெட்டிங் போட வச்சு 50-100 கோடி ரூபாய் கூடுதலா வந்துன்னா அது லாபம் இல்லை உங்களுக்கு.
ம். ம். ம்.
எதிர்பார்த்தீங்க. பரிகிட்டு போனியல ஜோசப் விஜய். ஏன் இது சொல்றோம்னா, அத்தனை பாஜகவினர் கருத்தை மீறி நம்ம கருத்து இதுல ஜெயித்திருக்குது. இந்த அடி வாங்கின பிறகும் பாஜகவை எதிர்க்க முடியாத ஜோசப் விஜய் நம்பியா சோனியாவுக்கு மாமன் கூட்டணிக்கு போக போறாரு?
காங்கிரஸ். ம். ம்.
நல்ல கதையா. 4 பேர் இருக்காங்க.
ம்.
சோனியா மகன் ராகுல் காந்தி, மாணிக் தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி, எங்க அண்ணன் திருச்சி வேலுசாமி, 4 பேர்.
பிரவீன் சக்கரவர்த்தி. சார், இப்போ சட்டசபை இன்னைக்கு வந்து இந்த பட்ஜெட் மீதான அந்த விவாதம் அப்படி 20ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. அதுல மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் உங்க பாணியில சொல்லணும் அப்படின்னா 1.5 டன் ஐஸ் தூக்கி வச்சிருக்கிறாரு. மீண்டும் திமுக ஆட்சி வருவது உறுதி என்று மக்களே தீர்மானித்து விட்டார்கள் என்றெல்லாம் சட்டசபையில் பேசியிருக்கிறார். நம்முடைய மாண்பு முதலமைச்சரும் ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்கிறாரு. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, அதிகாரங்கள் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறது, டீலிமிட்டேஷன், இது மாதிரியான இஷ்யூஸ்க்கெல்லாம் வந்து இதுக்கு உரிய தீர்வு என்னன்னா மாநிலத்தினுடைய சுயாட்சி தான், மாநிலம் எல்லாம் ஒன்று சேர்ந்து மத்தியில் வந்து கூட்டாட்சி, இதுதான் வந்து சரியான ஒரு இதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாஜக என்று பெயர் சொல்லாமல் டெல்லி மத்தியில் ஆளக்கூடியவர்கள் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது மறைமுகமான அட்டாக்கா செல்வ பெருந்தகை சரண்டர் ஆயிட்டாருன்னு பார்க்க வேண்டியது.
செல்வ பெருந்தகை ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணின்னு தொடர வேண்டியதுதான். சரண்டர் ஆயிட்டாருன்னு அவர் சொன்னாங்க. மல்லிகார்ஜுன கார்கேயும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்காக தான் இருக்கிறாரு.
ஓகே.
ப சிதம்பரம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்காக தான் இருக்கிறாரு. ஸோ இதுல வந்து ஒரு 10 காங்கிரஸ்காரர்ல ஒரு காங்கிரஸ்காரன் கூட திராவிட கழக கூட்டணிக்கு எதிரில்லை. அதுலயும் பி ஜோசப் ரவி போன்ற என்னோட நண்பர்கள்லாம் வந்து விஜயை நம்பவே முடியாது, பாஜகவை எதிர்க்க முடியாத கோலை, அவர்கிட்ட போய் கூட்டணி போறதா அது அசிங்கம் கேவலம்னு அவங்க வேற இன்னொரு தரப்பு வேற அப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
தினமலர் தான் சும்மா பொய் செய்திகளை போட்டுட்டு இருக்காப்புல.
ம்.
இப்ப இவரே கூட அண்ணன் ஸ்டாலின் முதல்வர் தானே இவரே சொல்றாரு.
ம்.
மாணிக் தாகூர் கிடைச்சாட்டி இல்லை, இந்த ஸ்லீப்பர் ஷாட் ராகுல் காந்தி கிடைச்சாட்டி.
ராகுல் காந்தி கிடைச்ச அடி தான்.
ஓகே, திருப்பியும் மாணிக்கம் தாகூர் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய தருவாயில ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு.
கண்டிப்பா.
தேர்தலை மையப்படுத்தி தான் வந்து முன்கூட்டியே ராஜ்யசபா தேர்தல்லாம் நடத்திருக்கீங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு நல்லாவே தெரியும், அவர் தெரியும், நமக்கு தெரியாத களம் தெரியாம மாதிரி நடிக்கலாம். 20% வாக்கு தான் மிஞ்சி போனா அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு இதெல்லாம் போட்டிருக்காரு, கிராஃப் எல்லாம் போட்டிருக்காரு. போட்டுட்டு 3ஆம் இடம் உறுதி உங்களுக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. ஒரு பக்கம் நம்ம நேரடியாக அஇஅதிமுகவை அடிச்சாலும் கூட இதுல ஒரு பிரைமரி ஃபோர்ஸா செகண்ட் பிளேஸுக்கு வர மாதிரி ஒரு கட்சியை வந்து முன்னிலைப்படுத்துற மாதிரி இருக்கு.
லூசுத்தனமா ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. சீமான் எடுத்த 8 விழுக்காடு வாக்க தாங்க முடியாத மாணிக் தாகூர்களுக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் கொடுக்காண்டாங்க. விஜய் 214 கேண்டிடேட் முதல்ல போடுவாராங்கிறத இப்ப பார்த்து சொல்லுங்க. 214 கேண்டிடேட் இல்லாதவன்லாம் கருத்து கணிப்பு வைப்பான். 214 கேண்டிடேட் முதல்ல விஜய் போடுவாருன்னு பாருங்க
நேற்று தான் ஒரு எழுத்துப்பூர்வமான தீர்மானம் நிறைவேற்றினாங்க மாவட்ட தலைவர் கூட்டத்துல.
சார். 214 கேண்டிடேட் போட முடியாதவரெல்லாம் பேசி என்னத்துக்கு சார்? இப்படிதான் கமலஹாசனை பற்றி பேசினாங்க. இவங்கெல்லாம் போக்கத்த கூட்டம், இந்த கூட்டம் இப்படிதான் பேசும். விடுங்க.
ஓகே சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ இண்டாக்டா தொடரும்னு நினைக்கிறீங்களா திமுக காங்கிரஸ் கூட்டணி? அப்படி தொடரும் பட்சத்துல இப்போ இவ்வளவு சர்ச்சைகளுக்கு மத்தியிலையும் மௌனம் காத்து வருகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை. இப்ப எப்படி அணுகுவாங்க காங்கிரஸ்? டேக் it or leave it தான் கொடுப்பாங்களா அல்லது ஒரு கண்ணியமான ஒரு இடத்தை கொடுத்து அகாமடேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஸ்டாலின் கூட்டணி இருந்தா கண்ணியமா இருக்கணும்னு நினைக்கிறார்.
ஓகே,
அப்பதான் ஓட் டிரான்ஸ்பரபிலிட்டி இருக்கும்னு நினைக்கிறார். இருக்க கொஞ்சம் நஞ்சம் ஓட்டா டிரான்ஸ்பர் ஆகும்னு நினைக்கிறார். சான்ஸ் எடுக்க விரும்பல. ஸோ ஸ்டாலின் காங்கிரஸ் அகாமடேட் பண்ணிக்குவார்.
Okay, take it or leave it கொடுப்பாரா அல்லது
இல்ல அகாமடேட் பண்ணிக்குவார், கண்ணியமாட்டே அகாமடேட் பண்ணிக்குவார்.
ஓகே, நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.